ஏன் ட்ரேடிங்ல வந்து ட்ரைனிங் எடுத்ததுக்கு அப்புறமா ஒருத்தர் லாஸ் ஆகுறாங்க அப்படின்னு. ஸோ நிறைய பக்கம் நம்ம வந்து ட்ரைனிங் கத்துக்கிறோம். பட் அதில் கத்துக்கிட்டதுல நம்ம ஏன் லாஸ் ஆகிறோம் அப்படின்னு பார்த்தா, நமக்கு கத்துக்கிட்ட இடங்கள்ல வந்து நம்ம ஒரு டெக்னிக்கலாக நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி தராங்க. பட் அதை நம்ம லைவ் மார்க்கெட்ல கண்டினியூவா எப்படி யூஸ் பண்ணிட்டே இருக்கணுங்கிறது யாருமே பெரிய லெவலில் ட்ரைனிங் கொடுக்கறது இல்லை. ஸோ நம்மளோட டிடி ட்ரேடர்ஸ் அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதிகமான என்ட்ரிகளில் நீங்கள் எப்படி வந்து அந்த நம்ம கற்றுக்கிட்ட டெக்னிக்லையோ ஸோ நம்ம அந்த யூசேஜை எப்படி சரியாக பயன்படுத்துறதுங்கிறத நம்ம அதிகமான ட்ரைனிங் கொடுக்குறோம். ஒருத்தர் கார் ஓட்ட சொல்லி கொடுக்குறதுக்கும் கார் ஓட்ட நம்ம அவங்க வந்து டிராஃபிக்ல விட்டு ஓட்ட வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ நம்மளுடைய ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க என்ட்ரியை நம்ம வந்து மார்க்கெட்டில் கண்டினியூ எடுக்க வைக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக வந்து என்ட்ரி எடுக்கிறது இயல்பா இருக்கும். And trailing stop loss and டார்கெட்டை ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை மேக் பண்றதுக்கான வா வாய்ப்புகள் அதிகமாகும். ஸோ அதனால தான் நம்ம சொல்றோம். ஸோ நீங்க டிடிஏ ட்ரேடர்ஸ்க்கு நீங்க ஏன் வரணும் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் கான்செப்ட், ஸோ நம்ம ட்ரைனிங்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுடைய சக்ஸஸ் நோக்கியான ட்ரைனிங்காக இருக்கும். ஓகே, நம்மளுடைய டிடிஏ ட்ரேடர்ஸ் அகாடமி வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம லிங்க் கொடுத்துருக்கோம், பிலோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, thank you. உங்களை நான் வந்து கிளாஸ்ல சந்திக்கிறேன்.